நவம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி இந்த நாளிலே சந்திக்கிறோம். பல்வேறுபட்ட விஷயங்கள் இருந்தாலும் கூட இன்றைய நாளில் மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடிய விஷயம் என்றது நாடாளுமன்றத்தினுடைய பத்தாவது நாடாளுமன்றத்தினுடைய முதலாவது அமர்வு இன்றைய நாளில் இடம்பெற்றது. தேர்தல் காலத்தில் எல்லாம் பரபரப்பாக எல்லாம் இடம்பெற்று தெரிவு செய்யப்பட்டக்கூடிய விஷயம். அதுலேயும் பல்வேறுபட்ட சிறப்பியல்பு இருக்குது. நூற்றி எழுபத்தஞ்சு பேர் புதுசாக நாடாளுமன்றம் போயினோம். அதை விட வந்து வைத்தியர்கள், பொறியியலாளர்கள், சட்டத்தரணிகள், அதிபர், ஆசிரியர்கள் சொல்லி பெரிய பட்டியல் என்று சொல்லி அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயம். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பத்தாறு பேர் போயினோம். கணக்க பழைய பேருக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. அப்படி இருக்கக்குள்ள வந்து சில சம்பிரதாயங்களுடைய அடிப்படையில் நாடாளுமன்றத்தினுடைய முதல் அமர்வு, பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வு இன்றைய நாளில் இடம்பெற்றது. பாராளுமன்றத்தை பொறுத்தவரை வந்து சில சம்பிரதாயங்கள் என்பது வழக்கமாக இருக்குது. இப்போ ஜனாதிபதிக்குரிய ஆசனமோ, பிரதமருக்குரிய ஆசனமோ, எதிர்க்கட்சி தலைவருக்குரிய ஆசனமோ வந்து அது வந்து தனியான விஷயம் என்றது முக்கியமான விடயம். அதுலேயும் குறிப்பாக இந்த நாளில் சொல்லப்பட்டிருந்தது உறுப்பினர்கள் எந்த ஆசனத்திலையும் அமரலாம்னு சொல்லி அந்த அடிப்படையில் ஒரு உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய புதிய உறுப்பினர் போய் எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய விஷயம் என்பது இன்றைய நாளில் கணக்க சமூக வலைத்தளத்தில் பேசப்படக்கூடியதாக இருந்துச்சு. அதை தாண்டி இந்த சம்பிரதாயங்கள், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய அந்த உரை, அவருடைய செயல்பாடுகள் தொடர்பில் அல்லது அந்த நாடாளுமன்றத்தில் என்ன செய்யணும் அல்லது அரசினுடைய திட்டங்கள் தொடர்பிலான விளக்க உரை என்றது இடம்பெறக்கூடியதாக இருந்தது. இதை தாண்டி இருக்கக்கூடிய முக்கியமான சம்பிரதாயங்கள் எல்லாவற்றையும் இந்த காணொலியில் பதிவு செய்யுது.
இனிய வணக்கங்கள். நாங்கள் இப்பொழுது மக்களாட்சி அரசு ஒன்றின் சட்டவாக்க அவை என்று அழைக்கப்படுகின்ற பாராளுமன்றத்திலிருந்து நேரலையாக இணைந்திருக்கின்றோம். இங்கு பாராளுமன்ற முன்றலானது மிகவும் எளிமையான முறையில் காணப்படுவதை நாங்கள் காணுகின்றோம். இன்று இலங்கை திருநாட்டின் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு நாளாக இன்றைய நாள் பதிவு செய்யப்படுகிறது. காரணம், பத்தாவது பாராளுமன்றம் இன்று உத்தியோகபூர்வமாக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்படவிருக்கின்றது. என்று போல் இல்லாமல் மிகவும் எளிமையான முறையிலே இந்த அங்குரார்ப்பண நிகழ்வு இடம்பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு மிகவும் சிறந்த முறையிலே ஏற்பாடுகள் இடம்பெற்ற வண்ணமாக இருப்பதை நாங்கள் காணுகின்றோம். சரியாக பத்து மணிக்கு பத்தாவது பாராளுமன்றம் ஆரம்பமாகவிருப்பதை அறிய தருகின்றோம். இங்கே வாக்களிப்பு மணி ஒலித்ததன் பின்னதாக இங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே பாராளுமன்றத்துக்கு சென்று அவர்கள் அமர்வார்கள். இவர்களுக்காக விசேட இடம் இன்று தினம் ஒதுக்கப்படுவதில்லை. அவர்கள் விரும்பிய இடத்திலே அமர முடியும். அதன் பின்னதாக பாராளுமன்ற நடவடிக்கை இடம்பெறும். சபாநாயகரை தெரிவு செய்கின்ற முக்கியமான நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெறவிருக்கின்றது. பிரதி சபாநாயகர் மற்றும் குழுக்களினுடைய தலைவர்கள் ஆகியோர் இன்றைய தினம் தெரிவு செய்யப்படுவார்கள் என்பதையும் நாங்கள் அறிய தருகின்றோம். சரியாக பதினோரு மணிக்கு பின்னதாக ஜனாதிபதி அவர்களுடைய வருகை எதிர்பார்க்கப்படுகின்றது. அவருடைய வருகையின் பின்னதாக அவர் பாராளுமன்றத்திலே அரசாங்கத்துடைய கொள்கை பிரகடனத்தை முன்வைப்பார். அக்ராசன உரையினையும் அவர் ஆற்றுவார் என்பதையும் அறிய தருகின்றோம்.
ගරු මන්ත්‍රීවරුනි, ඔබ අද දින සභාවේ සියලුම වැඩ කටයුතු.
Also be delivering the government policy statement as well. Sri Lanka Rupavahini Corporation, as the national television, is all set and ready to bring you the live coverage of this historic event, not only via Rupavahini, but via Rupavahini, all television platforms will also give you the live coverage of the historic event. Over now to you, Chamara.
Thank you, Sharifa.
Parliament
සුපිරි සැදූ තැන.
இலங்கையினுடைய பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் சற்று முன்பதாக ஆரம்பமாகி இருக்கிறது. முற்பகல் பத்து மணியளவிலே நாடாளுமன்றம் கூடியிருக்கிறது. இந்த நாடாளுமன்ற அமர்விலே பங்கேற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். பிரதமர் ஹரணி அமரசூரியவும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார். இன்றைய தினத்தை பொறுத்தவரையிலே சபாநாயகர் தெரிவு செய்யப்படுவதுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தினுடைய கொள்கை பிரகடனத்தை முன்வைக்க இருக்கிறார்.
ගරු මන්ත්‍රීවරුනි, දසවැනි පාර්ලිමේන්තුවට තේරී පත් වූ ඔබතුමන්ලා ඔබතුමියන්ලා සියලු දෙනාම ඉතාම ගෞරවයෙන් මෙම සභාවට පිළිගනු ලබනවා.
இன்று முற்பகல் பதினோரு முப்பது மணியளவிலே ஜனாதிபதி அரசாங்கத்தினுடைய கொள்கை பிரகடனத்தை முன்வைக்க இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ගරු මන්ත්‍රීවරුනි, අද දින පාර්ලිමේන්තුවේ සියලුම සභා
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ආචාර්ය අශෝක සපුමල් රන්වල මැතිතුමා සුදුසුයැයි මම යෝජනා කරමි.
අභිනව දසවැනි පාර්ලිමේන්තුවේ කතානායක ධුරය සඳහා ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ආචාර්ය අශෝක සපුමල් රන්වල මැතිතුමා සුදුසුයයි ගරු අග්‍රාමාත්‍යතුමින් විසින් කරන ලද යෝජනාව මම ස්ථිර කරමි.
இந்த அடிப்படையிலே நேற்றைய காணொலியிலே குறிப்பிட்டது போன்றுதான் புதிய நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகர் தெரிவும் இந்த நாளில் இடம்பெற்றது.
වෙනත් නම් තියෙනවාද? වෙනත් මන්ත්‍රීවරයෙකු යෝජනා වී නොමැති හෙයින් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු අශෝක සපුමල් රන්වල මහතා දසවැනි පාර්ලිමේන්තුවේ කතානායකවරයා වශයෙන් යථා පරිදි තෝරාපත් කරනු ලැබූ බව මම මෙම සභාවට ප්‍රකාශ කරමි.
அந்த அடிப்படையிலே சபாநாயகராக பாராளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல நியமிக்கப்பட்டிருக்கிறார். நடைபெற இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற அமர்வை மிகவும் எளிமையான முறையிலே நடத்துமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதனுடைய அடிப்படையிலே அமைதியான முறையிலே அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுகிறது. கொள்கை பிரகடன உரைக்காக நாடாளுமன்றம் வரக்கூடிய ஜனாதிபதி இதற்கு முன்பதாக இடம்பெற்றக்கூடிய அந்த பிரம்மாண்டமான முப்படைகளுடைய வரவேற்பு, ஜெயமங்கள கீதம், இப்படியான விஷயங்கள் எல்லாமே நிறுத்தப்பட்டிருக்கிறது.
කරමින්.
அது மாத்திரமல்ல, ஜனாதிபதியினுடைய கொள்கை பிரகடன உரைக்கு பின்பாக இடம்பெறுகிற பிரம்மாண்டமான தேநீர் உபசார விருந்தும் இம்முறை நிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாடாளுமன்றத்துக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தேசிய பட்டியல் மூலமாக வருகை தந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்துதான் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில கட்சிகள் பல்வேறுபட்ட சிக்கல் நிலைமைக்குள்ளே இருக்கிறார்கள். நாடாளுமன்ற நடவடிக்கைகள் நிறைவடைந்ததன் பின்னர் இன்று பிற்பகலில் வந்து புதிய அரசாங்கத்தினுடைய பிரதி அமைச்சர்களுக்கான பதவி பிரமாண நிகழ்வு ஒன்று இடம்பெற இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி செயலகத்திலே இந்த நிகழ்வு இடம்பெறப் போகிறது.
ගරු මන්ත්‍රීවරුනි, මෙම උත්තරීතර සභාවේ කතානායකවරයා වශයෙන් මා තෝරාපත් කර ගැනීම සම්බන්ධව ඔබ සැමට මාගේ ස්තුතිය මේ අවස්ථාවේදී පිරිනමමි.
இதிலே இருபத்தி ஏழு பேர் பிரதி அமைச்சர்களாக பதவி பிரமாணம் செய்வார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதே வேளையிலே இந்த புதிதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சபை அமர்விற்கு பேருந்திலே வருகை தந்திருக்கக்கூடிய விடயம் நேற்றைய நாளிலே பதிவு செய்யப்பட்டது. நாடாளுமன்றத்தை பார்வையிடவும் இன்றைய தினம் முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொள்வதற்கும் அந்த குழுவினர் நேற்று நாளிலே வந்திருந்தார்கள்.
දැන් මා විසින් ප්‍රතිඥා දීම සිදු කරන බව මෙම සභාවට දන්වනු කැමැත්තෙමි. ආර් ඒ අශෝක සපුමල් රන්වල වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද, ශ්‍රී ලංකාවේ දේශය තුළ වෙනම රජයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍යාකාරයෙන් ශ්‍රී ලංකාව තුලදී හෝ ඉන් පිටතදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහය දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්ය දීම හෝ දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරවාභිමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
අත්සන දාලා.
ගරු මන්ත්‍රීවරුනි, දැන් ඔබ සියලු දෙනාම ප්‍රතිඥා දීම හෝ දිවුරුම් දීම සිදු කළ යුතු අතර ක්‍රිස්තියානි හෝ කතෝලික මන්ත්‍රීවරයන් දිවුරුම් දීමත් අනෙකුත් ආගම් වලට අයත් සියලුම මන්ත්‍රීවරයන් ප්‍රතිඥා දීමත් සිදු කළ යුතු බව දන්වනු කැමැත්තෙමි. ඔබට අවශ්‍ය ප්‍රතිඥා දීමේ දිවුරුම් දීමේ ලේඛන සිංහල, දෙමළ, ඉංග්‍රීසි යන භාෂා ත්‍රිත්වයෙන්ම සභා මේසය මත තබා ඇත. කැමැති භාෂාවකින් අදාළ පරිදි ප්‍රතිඥා දීම හෝ දිවුරුම් දීම ඔබ විසින් සිදු කරනු ලැබීමෙන් අනතුරුව ඔබගේ සම්පූර්ණ නම ලියා ඔබගේ සුපුරුදු අත්සන තබා පාර්ලිමේන්තුවේ මහ ලේකම්වරියට එම ලේඛනය ඔබ විසින් භාර දෙනු ලැබිය යුතුය. ප්‍රතිඥා දීම හෝ දිවුරුම් දීම අවසන් වූ පසුව ඔබ වෙත රැගෙන එනු ලබන මන්ත්‍රී නාම ලේඛනයෙහි ඔබගේ නම ලියා අත්සන් තබන ලෙසත් කාරුණිකව ඉල්ලා සිටිමි.
இதே வேளையிலே பிரதி சபாநாயகர் தெரிவும் இன்றைய நாளிலே நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது.
අලියා හරිනි සම්වල සුදුවිය වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද, ශ්‍රී ලංකාවේ දේශය තුළ වෙනම රජයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍යාකාරයෙන් ශ්‍රී ලංකාව තුළදී හෝ ඉන් පිටතදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහය දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්ය දීම හෝ දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
பத்தாவது நாடாளுமன்றத்தினுடைய பிரதி சபாநாயகராக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திய கலாநிதி முகமது ரிஸ்வி சாலி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அமைச்சர் நலிந்த ஜெயதீச அவருடைய பெயரை முன்மொழிய அமைச்சர் சரோஜா போல்ராஜ் அதை வழிமொழிந்தார். பத்தாவது நாடாளுமன்றத்தினுடைய குழுக்களின் பிரதி தவிசாளராக ஹேமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே புதிய நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகராக அசோக ரன்வல நியமிக்கப்பட்டார். பிரதமர் ஹரணி அமரசூரிய அசோக ரன்வலவினுடைய பெயரை பரிந்துரைத்ததை தொடர்ந்து அமைச்சர் விஜித ஹேரத் அதை வந்து வழிமொழிந்திருக்கிறார். இதனாலே ஏகமனதாக அவர் சபையினுடைய சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டார். அவருடைய தலைமையிலே தொடர்ந்து வரக்கூடிய அமர்வுகள் இடம்பெறும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ගරු කතානායකතුමනි, දහවැනි පාර්ලිමේන්තුවේ කතානායක ධූරය සඳහා ඔබ පත්වීම පිළිබඳව මම සුබ පතන්න කැමතියි. ඔබ මේ තනතුරට අතිශයින්ම සුදුසු පුද්ගලයෙක් බව මම අපි සියලු දෙනාම දන්න කාරණයක්. ඔබගේ දේශපාලන භාවිතාව තුළ, ඔබේ දේශපාලන ඉතිහාසය තුළ ජනතාව වෙනුවෙන් කැපවුණු, ජනතාව වෙනුවෙන් පෙනී සිටපු පිරිසිදු දේශපාලන සංස්කෘතියක් වෙනුවෙන් පෙනී සිටපු පුද්ගලයෙක් හැටියට මේ ඓතිහාසික පාර්ලිමේන්තුව තුළ මේ පාර්ලිමේන්තුවේ කතානායක ධූරය පත්වීම පිළිබඳ අතිශයින්ම සතුටට පත්වෙමි.
இதே வேளையிலே மாதிவல பகுதியில் இருக்கக்கூடிய வீட்டு தொடர் தொடர்பிலான இன்னும் ஒரு தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. முப்பத்தைந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இறுதி அறிவிப்பு நேற்று நாளிலே வெளியிடப்பட்டிருந்தது என்று சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையிலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த வீடுகளை விட்டு வெளியேறாவிட்டால் எந்த விதமான முன் அறிவிப்பும் இல்லாமல் மின்சாரம் மற்றும் நீர் விநியோகம் துண்டிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தைந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்றத்தினுடைய பொதுச் செயலாளர் ஹுஷானி ரோஹணதீர எழுத்து மூலம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
ඒ වගේම මේ පාර්ලිමේන්තුවේ උත්තරීතර බව රැක ගැනීමටත් පාර්ලිමේන්තුව පිළිබඳ අපේ රටේ පුරවැසියන්ට නැවත වතාවක් විශ්වාසය ඇති කරන තැනක් බවට පත් කිරීම, ජනතාව වෙනුවෙන් පෙනී සිටින තැනක් බවට පත් කිරීමට ඔබට නායකත්වය දිය හැකි බව මම තරයේ විශ්වාස කරමි.
எண்பது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாதிவல குடியிருப்பிலிருந்து இருபத்தாம் திகதியோடு வெளியேறியிருக்கிறார்கள். ஒன்பதாவது பாராளுமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினர்கள் தங்குவதற்கு பொதுத் தேர்தல் நடைபெற்ற கடந்த பதினான்காம் திகதி வரை தான் அனுமதி கிடைத்திருந்தது. இருந்தாலும் கூட தொடர்ந்து அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய நிலையிலே வலுக்கட்டாயமாக அவர்களை வெளியேற்ற வேண்டிய தேவை ஒன்று ஏற்பட்டிருப்பதாக இப்போதைக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
බොහොම ස්තුතියි.